ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செய்கூலி சேதாரம் எப்படி வந்து கணக்கீடு பண்ணுவாங்க நகை கடைகளில் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக போட்டிருக்கேன். ஸோ வேஸ்டேஜ்னா சேதாரம், மேக்கிங் சார்ஜ்னா செய்கூலின்னு சொல்லுவோம். இன்னைக்கு கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 11,335 ரூபாய் ஆகுது. ஸோ 4 கிராமுக்கு செய்கூலி சேதாரத்தோட கணக்கீடு பார்க்கலாம். 4 கிராமோட இன்னைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 45,340 ரூபாய் ஆகுது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வேஸ்டேஜ் சேதாரம் பார்க்கலாம். இப்போ நம்ம 12% ஒரு நகையை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம்னா இந்த 4 கிராமுக்கு இன்னையோட கோல்டு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5440 ரூபாய். சில கடைகளில் இதை வந்து மில்லிகிராம்ஸாக போடுவாங்க. 12%ங்கிறது மில்லிகிராமில் நமக்கு 480 மில்லிகிராம் அளவுக்கு வருது. நெக்ஸ்ட் வந்து செய்கூலி. செய்கூலி வந்து நமக்கு எல்லா கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க, சில கடைகளில் மட்டும் பண்ணுவாங்க. அது எப்படின்னா சில கடைகளில் பர்சன்டேஜும் பண்ணுவாங்க, சில கடைகளில் பர் கிராமுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு ஃபிக்ஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்காக பர் கிராமுக்கு 75 ரூபான்னு போட்டுக்கலாம். நம்ம வாங்க போகிறது 4 கிராம் இல்லையா, 4 இன்ட்டு 75 ரூபாய் போட்டால் 300 ரூபாய். அதாவது நம்ம வாங்க போகிற 4 கிராமுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து 300 ரூபாய். இப்போ வந்து கோல்டு ரேட்டு, அடுத்தது சேதாரம், அடுத்தது செய்கூலி, இதை மூணுத்தையுமே நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? 51,080 ரூபாய் வருது இல்லையா? இந்த டோட்டல் அமௌண்ட்டுக்கு gst 3% calculate பண்ணுவாங்க, 1532 ரூபாய். இந்த ஜிஎஸ்டியை இந்த 51,080 ரூபாய் இருக்கு இல்லையா, அது கூட இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கணும். 4 கிராமோட வேல்யூ 52,612 ரூபாய் ஆகுது. இப்போ இந்த வேஸ்டேஜ் வந்து நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து கால்குலேஷன் மாறும். ஸோ இப்படி தான் கடைகளில் நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து கணக்கீடு பண்ணுறாங்க.